நீத்தார் பெருமையின் நான்காவது குறளை இன்று நாம் சிந்திக்க உள்ளோம். ஏற்கனவே மூன்று குறள்களில் பார்த்தது என்ன? ஒன்று, முதற்குறளில் பணுவல் வழியாக, அதாவது நூல்களுக்கெல்லாம் மேலான நூல்களில் சொல்லப்பட்டுள்ளது என்னவென்றால் துறந்தாரின் பெருமையே சிறந்த பெருமை என்று சொல்லப்பட்டுள்ளது. அவர்கள் ஒழுக்கத்தில் நின்று புறப்பற்றுகளையும் அகப்பற்றுகளையும் துறந்து துறவு வாழ்க்கையை மேற்கொண்டவர்கள். இது முதற்குறள் சொன்ன செய்தி. இவர்களின் பெருமையை அளவிட முடியுமா? துறந்தார் பெருமை துணைக்கூறின் அதை அளவிட முடியாது. அவர்களின் பெருமையை அளவிட வேண்டுமென்றால் இந்த உலகத்தில் பிறந்து இறந்தவர்களை எண்ணிப்பார். அவ்வாறு எண்ண முடிந்தால் துறந்தாரின் பெருமையை எண்ணிவிடலாம் என்கின்றார் திருவள்ளுவர். ஆகவே துறந்தாரின் பெருமை எந்த அளவுகோலாலும் அளக்க முடியாது என்பது புலனாகும். யாருடைய பெருமை மிகவும் உயர்ந்தது? அரசருடைய பெருமை மிகவும் உயர்ந்ததா அல்லது துறவியரின் பெருமை மிகவும் உயர்ந்ததா என்றால், இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டாரின் பெருமையே மிகவும் பெரிது. இருமை வகை என்றால் என்ன? பிறப்பு, பிறவாமை, பிறவி, வீடு பேறு. இந்த இரண்டின் வகையை அறிந்து துறவு ஒழுக்கத்தில் நின்று துறவு வாழ்க்கையை மேற்கொண்டவர்களின் பெருமையே மிகச் சிறந்த பெருமை என்று மூன்றாவது குறளில் வலியுறுத்தினார் திருவள்ளுவர். இப்பொழுது நான்காவது குறளில் அவர் என்ன சொல்ல போகின்றார்? முதலில் குறள் என்ன என்று பார்த்து விடுவோம். உரன் என்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரன் என்னும் வைப்பிற்கோர் வித்து. தோட்டி என்றால் என்ன? தோட்டி என்றால் அங்குசம், அதாவது யானை அடக்குகின்ற அங்குசம். யானை பெரிதுதான், யானை வலிமை மிக்கதுதான். ஆனால் அந்த யானையை ஓர் அங்குசத்தால், ஒரு திண்மை மிக்க உரம் மிக்க அங்குசத்தால் அடக்கிவிடலாம். நமக்கு அந்த எண்ணம் உறுதியாக இருக்குமாயின் நாம் பெரிய யானையை கூட ஒரு சிறிய அங்குசத்தால், ஒரு திறமை வாய்ந்த அங்குசத்தால் அடக்கிவிடலாம். இவ்வாறு நம்மிடம் எத்தனை யானைகள் உள்ளன? 5 யானைகள் உள்ளன. 5 பொறிகளும் 5 யானைகள். மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற இந்த 5 பொறிகளின் வாயிலாக நாம் பார்க்கின்ற, கேட்கின்ற, நுகர்கின்ற அனைத்துமே யானைகள். ஓர் ஐந்தும் காப்பான் என்றார். ஒன்றை காத்து பயனில்லை, 5 யானைகளையும் அடக்க வேண்டும். ஓர் ஐந்தையும் 5 யானைகளையும் ஒருங்கே அடக்க வேண்டும்.
அவ்வாறு அடக்குகின்றவன் யார்? துறவி. அதாவது ஆசைகளை, ஐந்து புலன்களின் வழியாக வருகின்ற ஆசைகளை எல்லாம் அடக்கியவன் துறவி. அவன் எப்படி அடக்குகின்றான்? வலிமை வாய்ந்த அங்குசத்தால். அதாவது அகப்பற்று புறப்பற்று இவற்றை விட்டுவிட்டு இருமை வகை தெரிந்து அதன் வழியே பயணப்படுவதால் அவன் இந்த ஓரைந்தையும் அடக்குகின்றான். அவ்வாறு அடக்குகின்றவனுக்கு என்ன நிகழும்? அவன் இந்த நில உலகத்தில் ஒரு மகனாக ஒரு மகளாக பிறக்க மாட்டான். ஆனால் வித்து என்றால், வித்து என்றால் என்ன? விதை. முளைக்க வல்லது விதை. இந்த விதை எங்கு முளைக்கும்? இந்த நில உலகில் முளைக்குமா? முளைக்காது. அது வீட்டு உலகில் சென்று முளைக்கும். இவ்வாறு இந்த துறவியர், இங்கு ஓரைந்தையும் காத்த துறவியர் என்ன செய்வார்கள்? இந்த நில உலகில் இனி பிறவாமல் வீட்டு உலகில் சென்று முளைப்பார்கள் என்றார் திருவள்ளுவர். இனி இன்னொரு குறளில் நாம் சந்திப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.